எந்த ஹேர் டையுமே எனக்கு செட் ஆகலைங்க, எனக்கு எது தடவுனாலும் அலர்ஜி ப்ராப்ளம் பண்ணுது அப்படின்றவங்க இந்த ஹேர் டையை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு லைவ் ரிசல்ட் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. உங்கள் முடியை வந்து நல்லா வந்து கருமையாக மாற்றி கொடுத்துரும். அப்படியே நீங்கள் ஹேரை வந்து சூப்பராக சீவிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அங்கே பாருங்கள், நான் அப்ளை பண்ணிவிட்டு எவ்வளோ ஒயிட் ஹேர் இருந்துச்சு, அந்த ஒயிட் ஹேர் எல்லாம் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு பாருங்கள்.
குடிக்கவே தேவையில்லை.
இப்போ நார்மலாக நம்ம கோம்பு போட்டு தலையை சீவிக்கலாம். எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள்.
நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இரும்பு கடாய் தான் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து ரெண்டே ரெண்டு பொருள்களை மட்டும்தான் நம்ம சேர்த்து இந்த டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். சூப்பராக ரிசல்ட் தரப்போகுதுங்க. நம்ம முடியில் ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம முடியை வந்து கருமையாக்கி தர மாதிரி சூப்பரான ஒரு டை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் வந்து இரும்பு கடாய் சூடாகட்டும். இப்போ இரும்பு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது டீ தூள் தாங்க. நல்லா நார்மல் டீ தூளாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இந்த டீ தூளை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த டையை வந்து எங்கெங்கே உங்களுக்கு நரைமுடிகள் இருக்கோ அங்கே மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். உங்களுக்கு அந்த வெள்ளை முடி எல்லாமே நல்லா கருப்பாக மாறிடுங்க. இந்த டீ தூள் வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு வரட்டும். இப்போ நான் சொன்னது ரெண்டு பொருள் இதை வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்ட்டு ஒன்று சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் ஆட் பண்ண போகிறோம். டீத்தூள் கூடவே இந்த கருஞ்சீரகத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். இந்த ரெண்டு பொருள் தான். இதை வச்சு நம்ம டை வந்து சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படியே நொறுங்கணும், அந்த மாதிரி நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சும்மா லைட்டாலாம் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு கருமை நிறம் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம விட வேணாம். இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம்.
இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணாலே நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டோம்னா நல்லா ஆறிடும். ஆறட்டும் நல்லா. இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மிக்சி ஜாரு நம்ம இதை நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்தளவுக்கு அரைப்படலை அப்படின்னா சலிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா ரெண்டு மூணு தடவை ஓட்டுனதுனால நமக்கு நல்லா நைஸாகவே அரைப்பட்டிருக்கு. சலிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நான் வந்து சலிக்கலை, நீங்கள் வேணும்னா சலிச்சுட்டு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மெயினே இந்த பொடி தான் இந்த டைக்கு, வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கு. இப்படி கையில் நீங்கள் எடுத்தீங்கனாலே நல்லா பசை மாதிரி பிடிக்குது பாருங்கள். நல்லா வந்து பிளாக் கலர்லேயும் இருக்குது. நல்லா நீங்கள் வறுத்தீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கிடைக்கும். லைட்டாக வறுத்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இரும்பு கடாய் வந்து இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையில்லை. நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறது கண்டிப்பாக நமக்கு இரும்பு கடாய் அவசியம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன் ஒரு டம்ளர்னு சொல்கிறேன் அப்படின்னு முக்கால் டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஆனால் இது வந்து பெரிய டம்ளர், அதுக்காக நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஆனால் அது பெரிய டம்ளர்ன்றதுனால உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் வந்து கொஞ்சம், அதாவது டை ப்ரிப்பேர் பண்ணதை அங்கங்கே ஒட்டி இருந்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு ஏதோ மாதிரி தெரிஞ்சிருக்கு வீடியோவில். அதுக்காக ஒரு க சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டாங்க, என்ன வந்து இரும்பு கடாயில் நீங்கள் என்னத்தை வந்து ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுறீங்க, ஏதோ அதில் அப்ளை பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம வந்து ஃபுல்லாக அப்படியே நேச்சுரலாக உள்ளது தான் எடுக்கிறோம். அதாவது வாஷ் பண்ணது சரியில்லாமல் வாஷ் பண்ணிட்டோனோ என்னமோ தெரில, அதுதான் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. சரி டை தானே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நானும் அப்படியே வச்சுட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, சாரி கேட்டுக்கிறேன் அப்படி ஏதாவது ஒன்றுனா.
இப்போ நம்ம இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடருங்க. நீங்கள் எத்தனை ஸ்பூன் வேணாலும் காஃபி பவுடர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி இந்த காஃபி பவுடரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடரை வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இன்னொரு பேக்கெட்டையும் கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பேக்கெட்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து ஃபார்மாலிட்டிக்கெலாம் பொருள்களை ஆட் பண்ணி டை வந்து ப்ரிப்பேர் பண்ணலைங்க. உண்மையாக இருக்கிற பொருள்களை எல்லாமே வச்சு தான் நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறோம். எல்லாத்துக்கும் எல்லா டையுமே ஷூட் ஆகாது. ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து செட் ஆகாது. அதுக்காக நம்ம நேச்சுரல் ஹேர் டையே பொய் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் சூப்பரான பலன் கொடுக்கும். நம்ம முடிக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் முக்கியமாக உண்டு பண்ணாது. இதே கெமிக்கல் ஹேர் டைனா நிறைய வந்து ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிடும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு நாளடைவில் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து இந்த காஃபி டிகாஷன் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த பொடி. இந்த பொடியை வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு ஸ்பூன் போதுமானது. என் முடிக்கு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூனை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நல்லா வந்து கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம பொடியெல்லாம் ஆட் பண்ண உடனே நல்லா வந்து ஒரு டார்க் பிளாக் கலருக்கு மாறி வருது. இன்னும் கூட நமக்கு நல்ல வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இதை ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. கெமிக்கல் ஹேர் டையே எல்லோரும் அப்ளை பண்ணி நேச்சுரல் ஹேர் டைங்கில் ரிசல்ட் உடனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணுறீங்க, நிறைய பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப தப்புங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு சைட் எஃபெக்ட் எதுவுமே பண்ணாது, இச்சிங் ப்ராப்ளம் வராது. அதனால் இதை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு சூப்பராக ரிசல்ட் கிடச்சிரும். நீங்கள் வந்து எந்த கெமிக்கல் ஹேர் டையும் அப்ளை பண்ணாதவங்களாக இருந்தால் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனே உங்கள் முடி வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து கெமிக்கல் ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்களாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்க இருக்க ஃப்ளேமை கொஞ்சம் தூக்கி வச்சுக்கலாம். நல்லா திக்காக மாறி வருது பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மை மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இந்த டை வந்து சூப்பராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி தரதுக்கும் இந்த ஹேர் டையை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் விட்டிங்கன்னா போதும், உங்களுடைய டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கரு கருகருன்னு மாறிடும். அழகாக நீங்கள் தலையை வாரிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அவசரமான டைமுக்கு நீங்கள் இதை வந்து சூப்பராக இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. பார்க்குறதுக்கு நல்லா ஒரு மை மாதிரி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு போதும். ரொம்ப திக்கானுச்சுன்னா நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காக மாறும். அதனால் நம்ம இதே அளவில் நம்ம விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். நம்ம இன்னொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ டை வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம எடுத்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா மை மாதிரி இருக்குது பாருங்கள். இதை யூஸ் பண்ணும் பொழுது க்ளவுஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையெல்லாம் பிடிக்கும் கலரு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. என்னடா கொஞ்சமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கொஞ்சமாக இருக்கிறதே நமக்கு ஒரு த்ரீ டைம்ஸ்க்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நரை முடிகளில் மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பாருங்கள் இந்த டை எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதில் காஃபி பவுடர், டீ பவுடர், அப்புறமேட்டு நம்ம கருஞ்சீரக பொடி, டீ தூள் எல்லாமே சேர்த்து ரெடி பண்ணியிருக்கிறதுனால நம்ம முடியில் வந்து நல்லா வந்து கலர் வந்து பிடிக்கும். சூப்பராக ரிசல்ட்டும் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு நமக்கு ஒரு டார்க் கலரில் வந்திருக்கு பாருங்கள். முக்கியமாக நீங்கள் வந்து இந்த பொடியை வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா வந்து சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கொர கொரன்னு கூட இல்லாமல் நல்லா நைஸாக ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு.
இதில் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும். ரொம்ப உங்களுக்கு திக்காக தெரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக ஆலோவேரா ஜெல் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இன்ஸ்டன்ட் ஹேர் டை மாதிரி அப்பப்போக்கி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும் பொழுது நீங்கள் இதில் வந்து ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி கூட காட்டுறேன், எந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக மாறுது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் எடுத்து உங்கள் ஹேரில் ஒயிட் ஹேரில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், நல்லா வந்து கலர் பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த ஹேர் டையை டபுள் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெர்மனண்ட்டாக உங்கள் முடி வந்து கருமையாக மாற்றுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு எதையுமே போட்டு வாஷ் பண்ணிடாதீங்க. நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு கலர் வந்து நிற்கும், இல்லைன்னா உங்களுக்கு கலர் போயிடும். அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஷாம்பு மைல்டு ஷாம்பு போட்டு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்னுடைய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த டையை வந்து ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒயிட் ஹேர் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதெல்லாம் எப்படி வந்து ஒரு நொடியில் வந்து கவர் ஆக போகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் டையை இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கேயும் சட்டுன்னு வெளியில் கிளம்புற நேரம் இந்த மாதிரி நீங்கள் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும், அப்படியே நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் சூப்பராக தலையை சீவிக்கலாம். அதையும் உங்கள்ட்ட நான் காட்டியிருக்கேன். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். லாஸ்ட்டில் எந்த அளவுக்கு நம்ம ஹேர் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி விட்டேன். அப்ளை பண்ணோன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு கரு கரு கருன்னு இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் ஹேரை வாஷ் பண்ணால் கூட இந்த கலர் வந்து உங்களுக்கு உடனே போயிடாது, நல்லா உங்கள் முடியில் பிடிச்சிருக்கும். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம அப் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நம்ம இப்போ கோம்பு போட்டு நல்லா சீவிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் நான் விட்டுருந்தேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ தாராளமாக நம்ம தலையை சீவிட்டு எங்கே வேணாலும் போய்க்கலாம். அப்படியே நம்ம ஹேரை வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு வாஷ் பண்ணணும்னு அவசியம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் கூட பண்ணிக்கோங்க தாராளமாக. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தரும். கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
குளிக்கவே தேவையில்லை.
இது வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எதுலேயுமே ஒட்டாது, நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.